கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஊழியருக்கு தேவையான ஆயத்தம் என்ன? மறுபடியும் பிறந்திருக்கணும். ஜலத்தினால் ஆவியினால் மறுபடியும் பிறந்திருக்கணும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கணும். அந்நிய பாஷையை பேசணும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெறணும். தினசரி கர்த்தரோடு உறவாடக்கூடிய அனுபவம் இருக்கணும். 100க்கு 100 அர்ப்பணம் இருந்தால் மாத்திரம்தான் இது நடக்கும். பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் 100க்கு 100 தன்னை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்திருந்தார். இப்படி அர்ப்பணித்தபடியினாலே உபதிரவங்களிலே மற்றவர்களுக்கு ஆறுதல் செய்யவும் தான் ஆறுதல் பெறவும் ஏதுவாயிற்று. அப்போஸ்தலர் 9:6, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் இவைகளை தியானித்தா உங்களுக்கு தெரியும். 100க்கு 100 அர்ப்பணிப்பது என்பது அனுதினமும் தன் சொந்த சிலுவையை எடுத்துட்டு ஆண்டவருக்கு பின்னாடி போகிறதாகும். இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுங்கள், அப்பொழுது அவன் எனக்கு சீஷனாக இருப்பான் அப்படின்னு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லியிருக்காரு. சிலுவை எடுத்துக்கொள்ளுதல் அப்படின்னா தங்கத்திலேயோ வெள்ளியோ அல்லது கையில் மோதிரமாகவோ கழுத்தில் தாலியாகவோ சிலுவையை போடுவது அல்ல. அப்போ சிலுவையை எடுத்துக்கொள்ளுதல் அப்படின்னா என்ன? கிறிஸ்துவுக்காக பாடுபடுதல். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 13ஆவது வசனத்தில் நீங்கள் இதை பார்க்க முடியும். சிலுவை எடுக்கிறது அப்படின்னாக்க மரணம், அவமானம், பரிகாசம், புறக்கணிக்கப்படுதல், இதான் அர்த்தம். மத்தேயு 27:37, அப்போஸ்தலர் 10:39, எபிரேயர் 12:2, மத்தேயு 16:24, 1 பேதுரு 2:4 இதை வாசிங்க. சுய வெறுப்பு தேவை. சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றுவதற்கு நம்ம நாமே வெறுக்கிற அனுபவம் வேணும். பிரியமானவர்களே, இந்த சிலுவை எடுத்துக்கொண்டு கர்த்தருக்கு பின்பற்றக்கூடியவன் தான் உண்மையான ஊழியக்காரன். நீங்கள் உங்கள் சொந்த சிலுவையை எடுத்துக்கொள்ள ஆயத்தமா? மாரநாதா, இயேசு வருகிறார்.